இங்கே நம்ம ஹீரோ ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஹீரோவோட சொந்தக்காரவங்களாம் ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணியுமே பேசுகிறாங்க. நம்ம ஹீரோ ஃபாரினில் ஒர்க் பண்ணுறதுனால அவரோட கான்ட்ராக்ட் முடியுதுன்னு சொல்கிறதுனால நம்ம ஹீரோவுமே அவரோட சொந்த ஊருக்கு வரதா சொல்கிறாரு. ஹீரோட அக்கா பையனுமே ஃபாரின்லேருந்து வர்றதுனால தனக்கு கிஃப்ட் வேணும்னு சொல்லி தன்னோட மாமா கிட்டேயுமே கேட்குறான். ஹீரோவுமே ஃபாரின்லேருந்து வரப்போ உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி ஹீரோவோட அக்கா பையன்கிட்டயுமே சொல்கிறான். அக்கா பையனுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக ஹீரோவுமே ஒரு கடைக்குள்ளேயுமே போய் பார்க்குறாரு. ஹீரோ அங்கே இருக்கிற ஒரு பெட்டியில் கையை வச்சதுமே அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறப்ப நேற்று நீங்கள் சூஸ் பண்ண நம்பருக்கு 5 லட்ச ரூபா ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவுமே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. நம்ம ஹீரோ இந்த பெட்டியை வாங்கிட்டு போகலான்னு அங்கே இருக்கிற ஓனர் கிட்ட கேட்குறப்ப இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம ஹீரோ அந்த ஓனர் கிட்ட கேட்குறப்ப அவருமே சொல்றாரு இதுக்குள்ள ஜின்னு இருக்குன்னு. ஸோ அந்த ஓனருமே நம்ம ஹீரோ கிட்ட பழங்கால கதையுமே சொல்றாரு. 700 வருஷத்துக்கு முன்னாடி குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்யறதுக்காக ஜின்னுன்ற ஒரு பெட்டு வளர்த்ததாக நம்ம ஹீரோ கிட்டயுமே அந்த கடை ஓனர் சொல்றாரு. ஸோ நம்ம ஹீரோவுமே அந்த ஜின்னுன்ற பெட்டை வீட்டுக்குமே வாங்கிட்டு போயிடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.